Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் Deadpool three. Deadpool three படம் எப்படி இருக்குது, எதெல்லாம் கூஸ் பம்பாக இருந்துச்சு, எதெல்லாம் ரொம்ப மொக்கையாக இருந்துச்சுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Deadpool த்ரீ ரொம்ப எதிர்பார்ப்போட வெளியான படம் தான் Deadpool. ஏன்னா Deadpool and Wolverine. So எக்ஸ்மேனை பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது? ஏழு வருஷத்துக்கு முன்னாடி லோகன் அப்படின்ற ஒரு படத்தில் எக்ஸ்மேன் இறந்துட்டார். மறுபடியும் எப்படிடா இந்த எக்ஸ்மேனை கூட்டு வருவாங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோடு போய் நம்ம தேட்டரில் உட்காந்தோம். படத்தோட ஃபஸ்ட் சீன்லேயே பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமான ஒரு சன் சீக்வன்ஸோட நம்ம Deadpool ஒரு டான்ஸ் வித் ஃபைட்டோட சூப்பராக ஆரம்பித்தார். த்ரீ டியும் வேறு லெவலில் இருந்தது. அடுத்தடுத்த கட்டங்கள் படம் மூவ் ஆகும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்லோ டவுன் ஆகிடுச்சு. ஏன்னா படத்தோட கதை என்ன, அவரோட மோட்டிவ் என்ன அப்படின்னு நமக்கு பெருசாக தெரியவே இல்லை. ஏன்னா வந்து டெட்புல்லாகவே தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காரு. திடீர்னு டிவியை வந்தாங்க. அப்போ தான் நமக்கு எக்ஸ்மேன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போன எக்ஸ்மேனு மறுபடியும் கூட்டு வரதுக்காக வேறு வேறு டைம் லைனுக்கு ட்ராவல் பண்ணுறாரு. இந்த ஒரு விஷயம்லாம் ரொம்ப மைண்ட் ப்ளோயிங்காக இருந்துச்சு. அண்ட் எக்ஸ்மேனை காட்டினது விதமும் வந்து சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய எக்ஸ்மேனை காட்டியிருந்தாங்க, விதவிதமான எக்ஸ்மேனை. அதெல்லாம் ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. எக்ஸ்மேன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைலரில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்போடு இருந்தது என்னென்னா எக்ஸ்மேனோட ஃபைட்டு தான். அதாவது எக்ஸ்மேனும் அவரோட அண்ணனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பல அது இருபது வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணுறாங்க. இந்த ஒரு சண்டை எப்படி இருக்க போகுதுன்னா அப்படின்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஜஸ்ட்டு ஒரே செகண்டில் அவரோட தலையை வெட் கட் பண்ணி போட்டார் எக்ஸ்மேன். ஸோ அந்த ஃபைட்டு வந்து ரொம்பவே டிசப்பாயிண்டிங்காக இருந்துச்சு. அடுத்தடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நிறைய கேரக்டர் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கேமியோ மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸாக வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்தது. வில்லன் இந்த படத்தில் சொல்லப்போனால் வில்லன் வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. வில்லன் அந்த வில்லனை எப்படிடா இவங்க டிஃபீட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா வந்து அது பெரிய ஒரு எப்படி எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த ஒரு இது இல்லை. அதாவது வில்லனுக்கான ஒர்த்துக்கான ஒரு ஃபைட் வந்து கடைசியில் இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் என்னென்னா நிறைய Deadpool வந்திருந்தாங்க இந்த படத்தில். பட் அந்த நிறைய Deadpool கூட எக்ஸ்மேன் Deadpool விசஸ் அந்த வேரியண்ட் எக்ஸ் Deadpool கூட ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும். சூப்பரான ஃபைட்டு. இந்த படத்தில் தி ஃபைட்டுன்னு சொல்லலாம். அதில் பார்த்திங்கன்னா அந்த டைமில் தான் எக்ஸ்மேன் வந்து தன்னோட மாஸ்க்கை வந்து வியர் பண்ணுவார் ஃபஸ்ட் டைமாக. அவ்வளோ அற்புதமாக இருந்த அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எண்டிங் பார்த்திங்கன்னா ரொம்பவே காமிக்கலாக ரொம்பவே ஒரு ஃபன்னாக முடிச்சிருவாங்க. அது ரொம்பவே டிசப்பாயிண்டாக இருந்தது. என்னடா இவ்வளோ பெரிய ஃபன் சீக்வன்ஸ் வந்து ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு ஒரு காரணத்துக்காக ஃபைட்டை நிறுத்துறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ Deadpool படம்னாலே நம்ம எதிர்பார்க்காதது தான் நடக்கும். அது மாதிரி தான் இந்த படத்தில் இருந்துச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கதை என்னென்னா வந்து தன்னோட யூனிவர்ஸ் அழிய போகுதுன்னு தெரிஞ்சோடனே Deadpool பார்த்தீங்கன்னா இது அழியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்கள் டைம்ல இருந்த எக்ஸ்மேன் இறந்ததுனால தான் உங்கள் டைம்லைன் அழிய போகுது, அவன் தான் உங்களோட ஆங்கர் பாயிண்ட். ஸோ அதனால தான் உங்கள் டைமில் இப்போ அழிய போதுன்னு சொன்னோன்னே வேறு ஒரு எக்ஸ்மேனை எடுத்துகிட்டு வந்து வச்சா நம்ம டைமில் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெட்பூல் நினைப்பார். பட் இவர் கண்டுபிடிச்சி இட்டுட்டு வந்தாலுமே இவர் இந்த டைம்லைனுக்கு ஹேக்கர் பாயிண்ட் இல்லை, இவர் ஒரு எக்ஸ்மேனாக இங்கே இருக்கலாம் தவிர இதனால் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஆச்சு. அப்புறம் ஏன்டா இந்த படம் எடுத்தீங்கன்னு கேட்டால் இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வரப்போகிற லைன் அப்புக்கு இந்த படம் பயங்கர ரெஃபரன்ஸாக இருக்க போது. ஸோ அதுக்காக இந்த படம் ஒரு சோலோ படமாக ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த படத்தில் போஸ்ட் கிரெடிட் சீனும் பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு எந்த லீடும் இல்லை. அதனால் இந்த படம் ஒரு முழுக்க முழுக்க சோலோ படம். போனீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஆனால் குழந்தைங்களையோ பேரண்ட்ஸ் கூட போய் படத்தை பார்க்காதீங்க. ஏன்னா தமிழ் டப்பிங்லாம் பயங்கர நிறைய அடல்ட் ஜோக்ஸு, அடல்ட் விஷயம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸோட இல்லை தனியாக போய் பாருங்கள், நல்லாவே என்ஜாய் பண்ணலாம் படம். டெட்பூல் த்ரீ ஒரு தரமான சோலோ படம். இந்த எக்ஸ்மேனுக்கு கம்பேக்குக்கு ஒரு வெறித்தனமான படங்க இது. கிளைமேக்ஸ்லாம் எக்ஸ்மேன் தெறிக்க விட்டார். ஒரு சீன் இருக்கும், அந்த அவரோட சூட்ஸ்லாம் எரிஞ்சு போய் பார்த்தீங்கன்னா அவரோட சிக்ஸ் பேக் அண்ட் பாடி காட்டுவார் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சீக்கிரமாகவே இந்த எக்ஸ்மேன் படத்தோட ஃபுல் ஸ்டோரி வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அதுவும் வெயிட் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.